ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி வந்து காஃபி போடலான்ட்டு போகிறாங்க. காஃபி பவுடர் காலியாக இருக்குன்ட்டு பவுடர் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த பிளேஸ்க்கு ராகினி வராங்க. காஃபியாக போட போகிற அப்படின்னு சொல்லிட்டு சால்ட்டை எடுத்து கலந்துடுறாங்க கப்பில். காவேரி வர்றதை பார்த்தோன்னே வெங்காயம் கட் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. காவேரி வந்து திங்க் பண்ணுறாங்க, இவன் என்ன தோலே உரிக்காமல் வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டவ் பக்கத்தில் வந்து சால்ட்டோட மூடி இருக்குது, என்ன மூடி தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா சால்ட் ஓப்பனில் இருக்குது. இவ தான் ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கப்பில் இருக்கிறத எடுத்து ராகினி வாயிலே போட்டுடுறாங்க. ராகினி வந்து அப்செட் ஆயிடுறாங்க. காவேரி வந்து விஜய்க்கு காஃபி கொடுக்குறாங்க. விஜய் வந்து சாரி கேட்குறாரு. எஸ்டர்டே நைட்டு சொல்ல வந்தது சொல்லுன்றாரு. காவேரி வந்து நான் எதுக்கு உங்ககிட்ட என் பர்சனலை சொல்லணும், நான் கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்றாங்க. விஜய்க்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. உங்களுக்கு கஷ்டமா இருக்க மாதிரி தானே எனக்கும் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து இதுக்கப்புறம் நான் இப்படிலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கங்கா வந்து சாரதா கிட்ட சொல்றாங்க, ஏமா நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, நீங்க ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லடி எனக்கும் இது பொழுதுபோக்குமே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு காவேரி வராங்க. சாரதா வந்து பிசினஸை ப்ரொமோட் பண்ணதை பத்தி சொல்றாங்க. சரிம்மா நான் ஏதாவது ஒரு ஐடியா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. விஜய் கிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க. விஜய் வந்து ஐடியாஸ் கொடுக்குறாரு. முதல்ல நம்ம அப்பளம் இதுக்கு வந்து பேர் வைக்கணும், யூனிக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேர் வந்து யோசிக்கிறாங்க. குமரன் வந்து நதி அப்பளம்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த நேம் எல்லாருக்குமே பிடிச்சிருது. Thank you.